வெளியூர் பயணங்களில் கவனமுடன் இருக்க வேண்டும். அதுபோல வாகனங்களில் சொந்தமாக இயக்குபவர்கள் வாகனங்களை சரி செய்து கொள்ளுங்கள். இதனால் வரை சரி அட்ஜஸ்டபிள், சரி பார்த்துக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம், சர்வீஸ் நாளைக்கு விடலாம் அப்படி என்ற எந்த ஒரு சப்ஸ்டியூஷன் மட்டும் போயிடாதீங்க. இப்பொழுது இந்த காலம் வாகனத்தை சரி செய்ய வேண்டும். அதுபோல உறவுகளை சரி செய்ய வேண்டும். அம்மா போய் போன வாரம் பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படி என்ற ஆப்ஷனே இல்லை. உங்கள் காலத்தை கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு இந்த காலம் உங்களை கொண்டு சென்று விடும். ஆக இந்த காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படி என்பது விருச்சிக ராசி நேயர்கள். வீட்டை மெயின்டைன் பண்ணமா பண்ணியே தீருங்க. உறவை மெயின்டைன் பண்ண முடியுமா பண்ணியே தீருங்க. வாகனத்தை சரி செய்ய வேண்டுமா சரி செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வழியில் நிற்க வேண்டியது வரும். அதுபோல வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கடன்களும் அல்லது அத்தனை உறவுகளும், இப்ப அம்மா பார்க்க முடியாம இருந்தாங்களோ போய் பாருங்க.